உடலுக்கும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிக்கும் ஆரோக்கிய கேடை தரக்கூடிய விஷயத்திலும் தவிர்த்துங்கன்னு சொல்லி தந்தாங்க. போன வாரம் முழுக்க ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பின் வழியாக உயிரினங்களின் மீது பரிவு காட்டுகிறோம் என்கின்ற பேரிலே சிலர் பேசுவதை நாம் சமூக வலைதளங்களிலே பார்த்திருக்கலாம் இல்லையா? உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தெருநாய்களுடைய விஷயத்திலே ஒரு தீர்ப்பு கொடுத்தது. தெருநாய்கள் நிறைய பிரச்சனையை கொடுக்குது, நிறைய பேருக்கு வந்து ரேபிஸ் தொற்று பரவுகிறது. நீங்க தெருநாய் கடிப்பதை சாதாரணமாக நாம் கடந்து விட முடியாது. நீங்க கேட்டா ஆச்சரியப்படுவீங்க, ஒரு வருஷத்துல இந்தியா முழுக்க தெருநாய் கடித்து ரேபிஸ் தொற்றுக்கு ஆளாக இறப்பின் எண்ணிக்கை மட்டும் இருபதாயிரம் பேர். இருபதாயிரம் பேர் செத்து போறான். எதுக்கு? நாய் கடித்து அந்த ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு. ரேபிஸ் தொற்று என்றால் பத்தோடு பதினொன்னு அத்தோடு இது ஒண்ணு என்று கடந்து போய்விட முடியாது. அந்த தொற்று ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், நாயின் தன்மை வந்துவிடும். தாகமே எடுக்காது, தண்ணீரை கண்டால் விரண்டு ஓடுவான். அப்படியான தன்மைகள் ஏற்பட்டுவிடும். கடைசியில் அதுவே அவருடைய இறப்புக்கும் காரணமாகி போய்விடும். தமிழகத்தில் மட்டும் இந்த வருடம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்னிலிருந்து இப்ப முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆகஸ்டினுடைய பத்தாம் நாள் வரை தெருநாய் கடித்து பாதிப்புக்குள்ளானவர்களின் எண்ணிக்கை மட்டும் அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாலு பேர். இதுல செத்து போன இறந்து போனவங்க எத்தனை பேர் தெரியுமா? இருபது பேர் இறந்திருக்காங்க. அப்போ இது ஒரு பிரச்சனை ஆகுது. குறிப்பாக டெல்லி போன்ற பெருநகரங்களிலே பிரச்சனை ஆகுது. யாருமே இதை கண்டுக்க மாட்டாங்க. இதை பத்தி பேசினா ப்ளூ கிராஸ் அது இது ஏதாவது வந்து சொல்லி அது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு எல்லாரும் அமைதியா இருக்க, உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்தை தானா முன்னிட்டு எடுக்குது. எடுத்து தெருநாய்களை அடக்கணும், அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதுக்கு யாரெல்லாம் இடையூறா இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுங்க என்று யார் வழக்கை தானாக எடுக்கிறார்? உச்ச நீதி. எத்தனையோ வழக்கு இருக்குது, தேவைப்படக்கூடிய விஷயம். இந்த நாட்டுல அவசரமாக தீர்ப்பு சொல்ல வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருக்க, இந்த விஷயம் எடுத்து எடுத்து உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்தை வழக்கு கொடுத்து, அதாவது தீர்ப்பை கொடுத்தது. தீர்ப்பு வந்ததுக்கு பின்னாடி பாருங்க, இந்த நாட்டினுடைய அவலத்தை பாருங்கள். மனித உயிர் அடித்து சாவடிக்கிறான், ரத்தத்தோடு செத்து சாவுகிறான் பல இடங்களிலே. முஸ்லிம் என்ற பெயரின் காரணமாக, இந்த உணவை சாப்பிட்டான் என்பதனாலே, இந்த இறைச்சியை சாப்பிட்டான் என்பதனாலே கூட்டாக இணைந்து அடித்துக் கொள்கிறான். அப்பொழுதெல்லாம் வாய் திறக்காத இந்த நல்லவக நாய், தெருநாய் விஷயத்திலே ஒரு தீர்ப்பு வந்த பிறகு அப்படி கதறாங்க நிறைய பேரு. என்ன கதர், இப்படி ஒரு தீர்ப்பு எப்படி, ஜீவகாருண்யம் இல்லையா, அந்த அஞ்சறிவு ஜீவனுக்கு என்ன தெரியும், அதுக்கு ஏதாவது நீங்க வந்து இப்படி எடுத்தீங்கன்னா எப்படி, அதை பாதுகாக்கிறதுக்கு யார் இருக்கா என்றெல்லாம் பேசுகிறார்கள். அன்பான சகோதரர்களே, எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே சொன்னாங்க, நாய் என்பது வளர்ப்பு பிராணி அல்ல. அதனால் பல பிரச்சனைகள் இருக்கிறது, அதனால் நோய் தொற்று கிருமிகள் அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு பெத்த பிள்ளையை வளர்க்கறதை விட்டுட்டான் நிறைய பேரு, தனி ரூம் போட்டு கொடுத்து நாய் வளர்த்துட்டு இருக்கிறான்.
பணக்காரன்னா நீங்கள் இதை சாதாரணமாக க- பார்க்க வேண்டும். ஏழை என்றால் யார், பணக்காரன் என்றால் யார் என்று ஒரு அதாவது ஒரு ந- ஒரு நகைச்சுவையாக பேசுகிற ஒரு இடத்துல கேட்கப்பட்டதாம். நாயா காசுக்கும் பணத்துக்கும் அலைகிறவன் ஏழை, டெய்லி நாய் கூட அலைகிறவன் பணக்காரன்.